இதற்காக இந்த நாங்கள் கொடுக்குற கேஸுக்காக இனி வந்து ப்ரொடக்ஷன் எடுத்து பண்ணிப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இனி நம்ம கேஸுக்காக அவங்க இன்ஜின் மேனுஃபேக்சர் வடிவமைச்சிட்டாங்க. இப்போ தண்ணியில் இன்ஜின் வேலை செய்யணும், நம்ம இந்த கேஸையும் பயன்படுத்தலாங்கிறத இப்போ காமிக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இன்னொரு விஷயம் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஒரு எல்பிஜியோட கிலோ கலோரிஸ் வந்து 11,000 கிலோ, நம்ம கேஸோட கிலோ கலோரிஸ் வந்து 47,000 கிலோ கலோரிஸ், அதாவது 4 மடங்கு எல்பிஜியோட அதிகம். அதனால நமக்கு என்ன பெனிஃபிஷரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிற்சாலைகளுக்கு வந்து அதிகப்படியான வெப்பம் தேவைப்படுது, வீடுகளுக்கு சமைக்கிறதுக்கு குறைந்த வெப்பம் தேவைப்படுது. ஒரே கேஸ்லேயே வெப்பத்தை மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதையும் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல். இந்த மெட்டலை வந்து நம்ம ஹீட் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் உருக்க முடியுமா? ஒரே கேஸில் ஹீட்டிங்கும் பண்ணலாம், மெல்ட்டிங்கும் பண்ணலாம். ஸோ நம்ம தொழிற்சாலைகளுக்கு, நம்ம நாட்டில் இருக்க தொழிற்சாலைகளுக்கு மெல்ட்டிங்கில் ஃபர்னஸில் அதிகப்படியான எரிபொருள் தேவைப்படுது. எல்பிஜி ஆகட்டும், சிஎன்ஜி ஆகட்டும், ஃபர்னஸ் ஆயில் ஆகட்டும், டீசல் ஆகட்டும், இதில் உருக்க முடியுமா? இப்போ இந்த இரும்பை வந்து இதில் மெல்ட் பண்ண முடியுமா? அதாவது 2800 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும்.
அது மட்டும் இல்லை, இது வந்து
கையில, கையில, கையில.
அதே எரிசக்தி, அந்த கேஸ் எவ்வளோ சேஃப்டின்னு சொல்கிறேன். இந்த கேஸ் வந்துட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. இப்போ உலகத்திலே ரொம்ப சேஃப்டியான கேஸ் ஒன்று பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அந்த கேஸ் அதில் வந்துட்டு இருக்கு. இதுதான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சேஃப்டி கேஸ். ஸோ வாட்டர்லேருந்து ஹைட்ரஜனை பிரித்து எடுக்கலாம், அதை ஃப்ளேமபிள் பண்ணலாம். ரெண்டாவது, எவ்வளோ பெரிய வீடுகள்லேருந்து எவ்வளோ பெரிய தொழிற்சாலைகளுக்கு வேணாலும் இது பயன்படுத்தலாம். இது ஒரு மாற்று எரிசக்தி. முக்கியமாக ஒன்று, இது வந்து சேஃப்டி கேஸ். ஸோ உலக ஆய்வாளர்களுக்கு மத்தியில் ஹைட்ரஜன் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் இல்லை, இது ஃபியூலாக கன்வெர்ட் பண்ண முடியும்னு ஒரு இந்தியனா, ஒரு தமிழரா நான் உங்கள் முன்னாடி அன்போட பண்போட சமர்ப்பிக்கிறேன்.
சார், போலாம்.
இது வந்து நம்ம வீட்டுகளில் குடிக்கக்கூடிய நம்ம ட்ரிங்கிங் வாட்டர். இந்த வாட்டர் தான் நான் என்ன சொன்னேன்னா ஹைட்ரஜன் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது 1 லிட்டர் வாட்டர். இந்த 1 லிட்டர் வாட்டரில் தான் 1205 லிட்டர் ஹைட்ரஜன் இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ இந்த தண்ணீர் எப்படி நமக்கு நெருப்பாக மாறுது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு செயல்முறையாக காமிக்க போகிறேன். நம்ம வீடுகளில் RO water பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த வாட்டர் தான் இது.
பரவாயில்ல, ஒரு 4 செகண்ட் எடுங்க. ஊத்துறது தெரிஞ்சா போதும் தானே.
ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு வாட்டர் டேங்க். இந்த வாட்டர் டேங்க்லேருந்து பாருங்கள், வாட்டர் வந்து கீழே கீழே போகுது. இதுதான் நம்ம கண்டுபிடிச்ச மிஷின். இப்போ இந்த மிஷின் மூலயமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வாட்டர் உள்ளே போயிட்டு, இங்கே வாட்டர் உள்ளே போகுது பாருங்கள், இது வழியாக கேஸ் ப்ரொடக்ஷன் ஆகுது பாருங்க. இது இமீடியட்டாக நான் ஆன் டிமாண்ட் கேஸ்ன்னு சொல்கிறேன்ல, இதுதான். சுவிட்சை ஆன் பண்ண உடனே உங்களுக்கு கேஸ் ப்ரொடக்ஷன் ஆக ஆரம்பிக்குது. இது நேராக மறுபடியும் இந்த வாட்டர் டேங்க்கே போயிடும். மேலே பார்த்தீங்கன்னா இப்போ இது வழியாக நீங்கள் பார்க்கலாம், கேஸ் ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கு. This is gas. இந்த கேஸ் தான் நம்ம வந்து எரிசக்தியாக பயன்படுத்துகிறோம். இப்போ வாட்டர்லேருந்து எப்படி நம்ம கேஸை நம்ம எடுக்கிறோம்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா? லைவாக உங்களுக்கு டவுட் இல்லை. தண்ணீர்லேருந்து எப்படி கேஸாக கன்வெர்ட் ஆகுதுன்னு பார்த்தோம். இதுதான் இது வந்து ஒரு ப்ரோட்டோடைப் மிஷின். இதுதான் கண்டுபிடிப்போட ஒரு மையப்பகுதி. இப்போது இந்த கேஸை வந்து இதுலேருந்து வர கேஸ் வந்து எரியும் தன்மை கொண்டதா அப்படிங்கிறது அடுத்தது. இப்போ தண்ணியிலேருந்து எப்படி நம்ம நெருப்பை உருவாக்கியிருக்கோம்?
இல்ல, நாங்க ஃப்ரேம் பை ஃப்ரேம் போறதுக்குள்ள நீங்க அதை க்ளோஸ் பண்ணிடுவீங்க.
ஸ்லோவாக, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. குடிக்கிற தண்ணீர் அதில் ஊற்றிட்டோம். குடி தண்ணீர் எப்படி வந்து ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் பிரித்து மறுபடியும் இந்த டேங்குக்கு போகுதுன்னு பார்த்துட்டோம். இந்த இயந்திரம் வந்து ஒரு 10 பேர் 12 பேர் வீடுகளுக்கு பயன்படுத்தலாம், பேக்கரிக்கு பயன்படுத்தலாம், சின்ன சின்ன கம்யூனிட்டி குடும்பங்களுக்கு பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல், ஹாஸ்டல்ஸ் அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இது ஹோட்டல்ஸ்க்கெலாம் பயன்படுத்தலாம். இது முழுக்க முழுக்க தண்ணீரில் தான் வேலை செய்யுது. ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி தண்ணியிலேருந்து ஆர்ஓ வாட்டரை கன்வெர்ட் பண்ணி தண்ணி எடுத்துக்கும், கேஸாக கன்வெர்ட் பண்ணி இதில் வரும். இது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போது வேணாலும் பயன்படுத்தலாம். ஒரு பஃபரிங்காக இது கொடுத்துருக்கோம். இது அந்த அந்த உற்பத்தியாக உற்பத்தியாக இதில் வந்துடும். இப்போ பாருங்கள்,
பின்னாடி அந்த பக்கம் கொஞ்சம்.
சார், கொஞ்சம் அந்த சைடு. சார், கொஞ்சம் அந்த பக்கம்.
இப்போ இது முழுக்க முழுக்க வாட்டரில் எரியுது இந்த கேஸ்.
இந்த நிறம் வந்து ஒரு அக்வா ப்ளூ கலரில் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு அழகுக்காக பண்ணியிருக்கேன். இந்த நிறம் ஸ்மெல் ஆக்சுவலாக ஹைட்ரஜன் ஸ்மெல் கிடையாது.
அட் அ டைமில் எவ்வளோ நேரம் எரியும்?
நம்ம ஃபஸ்ட்டு
கொஸ்டின் சார் அப்படியே நெக்ஸ்ட்டு.
நம்ம தயார் பண்ணணும். அதுக்காகவே அது இதெல்லாம் பாருங்க, சத்தம் வராது. ஏன்னா இதோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே மார்க்கெட்டில் எங்கேயும் கிடைக்காது. நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணால் மட்டும்தான் இந்த சவுண்டெல்லாம் எல்லாம் பண்ண முடியும். மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய சுவிட்சஸோ இதற்கு இந்தியாவிலேயே இதற்கு எங்கேயுமே இதோட ஸ்பேர் பார்ட்ஸ் கிடையாது. இனிமேல் தயாரிக்க போகிறோம். எரிஞ்சிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க தண்ணீர் தான் வேலை செய்யுது. ஒரு வாட்டர் பாட்டில்
ஜி ஜி, இந்த பக்கம்.
கீழே இதுதான் கேஸ்.
ஜி, இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
இந்த கேஸ் வந்து முழுக்க முழுக்க பாதுகாப்பானது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வழியாக இப்போ கேஸ் வந்துட்டு இருக்கு, இந்த பக்கம் நெருப்பு இருக்கு. இது வேர்ல்டுலேயே சேஃப்டி கேஸாக நம்ம தயாரிச்சிருக்கோம். உலகத்திலேயே முதன் முறையாக ஹைட்ரஜனை சேஃப்டியாக மாற்றிருக்கோம். இது ஒரு மிகப்பெரிய இன்வென்ஷன். இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இடையில வந்து டியூப் கட் ஆயிடுச்சு அப்படின்னா பாருங்க, நீ பயப்படாமல் கீழே விட்டுறலாம், எதுவுமே ஆகாது. அது லீக் ஆகுது, பைப் உடையுது. இது அதுதான் சொல்கிறேன் பாருங்க, முழுக்க முழுக்க வந்து ஒரு சேஃப்டி கேஸ்.
அந்த பக்கம் சைடில் நின்னாருன்னா பற்ற வைக்கிறதுக்கு சொல்லுங்க.
தொழிற்சாலைகளுக்காக நம்ம கண்டுபிடிக்கப்பட்ட பர்னர். இப்போ வீடுகளுக்கு தான் இது பயன்படும் நினைக்க வேணாம், பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு பயன்படும். இது இன்னும் பெரிய நெருப்பாக வரும். நம்ம எல்லாம் இருக்காங்கிறதுக்காக நான் லென்த்து கம்மியாக வச்சிருக்கேன்.
இல்லை, வர வைங்க, ஒன்றும் கொஞ்சம் உங்களுக்கு என்னங்க
இந்த கேஸை வந்து எரிசக்திக்கு மட்டும் இல்லை, நம்ம வாகனங்களுக்கும் பயன்படுத்தலாம். எப்படி வாகனங்கள் பயன்படுத்தலாம்? தூய்மையான தண்ணீர்லேருந்து நம்ம வாகனங்களை இயக்கலாம். அதாவது கார் இன்ஜினை ஓட்டலாம், லாரி ஓட்டலாம், ஜென்செட்டு பயன்படுத்தலாம். அதாவது எனர்ஜி எடுக்கலாம், எனர்ஜி வந்து நம்ம எடுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு வீடுகளுக்கு பயன்படுத்தலாம், ரெண்டாவது தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தலாம், அடுத்தது இயந்திரங்களுக்கு பெரிய பெரிய பெட்ரோல் இன்ஜின், டீசல் இன்ஜின்லாம் மாற்று எரிபொருளாக இது பயன்படுத்தலாம். அதாவது பெட்ரோல் தேவையில்லை, டீசல் தேவையில்லை.
சார், கொஞ்சம் பற்ற வைக்கலாம் சார், கொஞ்சம்.
இந்த இடத்த, இந்த மிஷின் இந்த இடத்துல இருக்கணும், வேறு எங்கே?
எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். இதோ வீல் இருக்கு பாருங்க, எங்கே வேணாலும் கொண்டு போகலாம்.
இந்த மிஷினை வீட்டில் கீழே வச்சுட்டு
இது கம்மி.
நான் கொஞ்சம் பற்ற வச்சா மாதிரி.
அவங்க பெரிய மிஷின் பாருங்க. அது கிட்டத்தட்ட ஒரு, அதான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு 60 லட்சம் 70 லட்சம் செலவாகக்கூடிய ஒரு டையிங் விறகு வாங்குற இடத்துல இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும்.
சப்சிடி ஏதாவது ரன்னிங் ஆகிட்டு இருக்கா? இல்லை நீங்கள் பண்ண போகிறீங்களா?
இது MNRE கிட்ட ஒப்படைக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இதை மத்திய அண்ணா மிஸ்டர் செந்தில் மேனேஜர். ஃபேன் ஜாஸ்தி, ரொம்ப கஷ்டம். இது அப்படி இல்லைங்க, ரொம்ப ஃப்ரீ. பாருங்க, அது ஆன்ல தான் இருக்குது. நம்ம எதுவுமே பயப்பட வேண்டியது. இப்போ வந்து இந்த ப்ராசஸ் வந்து அதுவே ஆஃப் ஆயிடும். நம்ம எடுத்தோம்னா அது ஆன் ஆயிடும். டைரெக்டாக ஹைட்ரஜன் நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இப்போ ஒரு பெரிய பெரிய லாரிலேயோ பஸ்ஸுலேயோ இந்த மாதிரி ஒரு சின்ன டிவைஸ் வந்து நம்ம பண்ணலாம். இல்லாட்டி
பிரச்சனை இல்லாமல் எப்படி இருக்கும்?
இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா?
நான் வந்து நிர்வாகி இயக்குனராக இருக்கேன். எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்.
மக்களிடையே என்னுடைய ஒரு புதிய கண்டுபிடிப்பை ஒப்படைக்கிறேன், மகிழ்ச்சியோடு ஒப்படைக்கிறேன். அதாவது நீரிலிருந்து ஒரு தூய்மையான எரிசக்தியை உருவாக்க முடியுமா? இதுதான் என்னுடைய கடந்த ஒரு 20 ஆண்டு காலமாக இருக்கிற ஒரு பெரிய முயற்சி. உலகத்தில் இருக்கிற எல்லா ஆராய்ச்சியாளர்களும் கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாகவே ஹைட்ரஜனை கையில் எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது என்னுடைய கண்டுபிடிப்பு மட்டும் எந்த விதத்தில் தனி சிறப்பு என்பதைத்தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு விஷயம், நீரிலிருந்து ஹைட்ரஜனை பிரித்தெடுக்கலாம் என்பது நூற்றாண்டு கால கடந்த ஒரு கண்டுபிடிப்பு தான். அதாவது 100 வருஷத்துக்கு முன்பே நீரிலிருந்து ஹைட்ரஜனை பிரித்து எடுக்கலாம் என்பது தெரிந்தும் அதை ஏன் இன்றைய நாளை வரைக்கும் ஒரு ஃபியூலாக நம்மளால் கன்வெர்ட் பண்ண முடியல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறிக்கு விடை மட்டுமல்ல, ஒரு அற்புதமான ஒரு தீர்வையும் கண்டுபிடித்திருக்கிறேன். எனக்கும் மற்ற உலகத்தில் இருக்கிற எல்லா ஆராய்ச்சியாளருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நான் இந்த இடத்துல சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். நீரிலிருந்து கிடைக்கக்கூடிய ஹைட்ரஜன் மட்டுமல்ல, வேதியியல் பொருட்களிலிருந்தும் ஹைட்ரஜன் நம்ம பிரித்து எடுக்கலாம். பூமிக்கடியில் எடுக்கலாம். மீத்தேன், அமோனியா சல்ஃபேட் போன்ற நிறைய வேதியியல் கலவைகள் மூலம் ஹைட்ரஜன் கிடைக்குது. அந்த ஹைட்ரஜனை பயன்படுத்தி நிறைய விஷயத்துக்கு ஃபியூலாக பயன்படுத்தலாம். உலகம் இந்த ஹைட்ரஜனை டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மெம்பரைன்னு ஒரு ஃபியூல் செல் இருக்குது. எப்படி நம்ம பேட்டரியில் கரண்ட்டை சார்ஜ் பண்ணுறோமோ அதே மாதிரி புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மினரல் அப்படின்னு சொல்லி மெம்பரைன் பேர், பெம்னு பேர். அதில் 100%, அதாவது ஹைட்ரஜனை உள்ளே நீங்கள் செலுத்துனீங்கன்னா அதுலேருந்து கரண்ட் எடுக்கலாம். இதுதான் கான்செப்ட். உலகத்தில் இருக்கிற எல்லா விஞ்ஞானிகளும் இதை தான் செஞ்சிட்ருக்காங்க. அப்படி எடுக்கக்கூடிய அந்த கரண்ட்டை மீண்டும் பேட்டரியில் அடைச்சி பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணி அந்த பேட்டரி மீண்டும் ஒரு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். அதாவது காராக பயன்படுத்தலாம், லாரிக்கு பயன்படுத்தலாம், டிரான்ஸ்போர்ட் பயன்படுத்தலாம், எல்லாமே அதுக்கு தான். ஆனால் நீரிலிருந்து நேரடியாக ஒரு ஃபியூல் கிடைக்கும்னு சொன்னால் அதுதான் ஒரு மிகப்பெரிய தீர்வு. அந்த தீர்வு இன்றைய வரைக்கும் எடுக்கப்படவில்லை. என்னுடைய ஆய்வுக்கும் உலகத்தில் இருக்கிற ஹைட்ரஜன் ஆய்வுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பக்கம் தண்ணீர், ஒரு பக்கம் நெருப்பு, இடையில பெம் போன்ற ஃபியூல் செல்களோ அல்லது பேட்டரியோ எதுவுமே தேவையில்லை. மிக கனரக வாகனங்கள்லாம் இது மூலம் பயன்படுத்தலாம். <clears throat> இது மட்டுமல்ல, கட்டிங், வெல்டிங், பிரேசிங், பெரிய பெரிய கம்பூஷன்ஸ், ஃபர்னஸ் நேரடியாகவே நீங்கள் வந்து இன்ஜினுக்கும் பயன்படுத்தலாம். இது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபியூல். இது ஜீரோ எமிஷன், சுத்தமாக 0% கூட கார்பன் கிடையாது. ஒரு அற்புதமான எரிவாயு. <clears throat> முக்கியமாக சொல்லப்போனால் இது ஆன் டிமாண்டில் வேலை செய்யும். ஆன் டிமாண்டுன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போது உங்களுக்கு இந்த கேஸ் தேவைப்படுகிறதோ அப்பொழுது மட்டும் தேவையான அளவுக்கு நம்மளுக்கு தயாரித்து எடுத்துக்கொள்ளலாம். இதை எங்கேயும் சேமித்து வைக்க தேவையில்லை. டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போய் தான் பயன்படுத்தணுங்கிற கட்டாயம் கிடையாது. இது எப்போது உங்களுக்கு தேவையோ அப்போது நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேஸ் ப்ரொடக்ஷன் ஆகும். இது வீட்டிலிருந்து பெரிய பெரிய தொழிற்சாலை வரைக்கும் பயன்படுத்தலாம். அது மட்டுமல்ல, இந்த கேஸ், இது ஒரு கேஸ், வாட்டர்லேருந்து தயாரிக்கப்படும் சுத்தமான கார்பன் எமிஷன் இல்லாத ஒரு கேஸ். இது வாகனங்களுக்கு 100% பயன்படுத்தலாம். இப்போ எப்படி நீங்கள் பழைய பெட்ரோல் வாகனங்கள்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் சிஎன்ஜி கேஸாக கன்வெர்ட் பண்ணி பெட்ரோல் டீசல் இல்லாமல் ஓட்டுறீங்களோ அதே மாதிரி நீங்களும் வாகனத்தில் இதை நீங்கள் கேஸாக பயன்படுத்தலாம், தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தலாம், வீட்டுகளுக்கு நீங்கள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இதை நான் என்ன கண்டுபிடிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாட்டர்லேருந்து ஒரு ஃபயர் ஹைட்ரஜன் எடுக்கணும்னா அது 100% ஹைட்ரஜனாக தான் எடுக்க முடியும். உங்களுக்கே தெரியும், வாட்டரில் ஹைட்ரஜன் 2 பங்கு, ஆக்சிஜன் ஒரு பங்கு இருக்குது. இதை பிரித்தெடுக்கிறது மிகப்பெரிய சவால். அதற்கு போக நமக்கு வேண்டிய அளவுக்கு தண்ணியிலேருந்து பிரித்தெடுக்க முடியுமாங்கிறது அதை விட மிகப்பெரிய சவால். மூன்றாவது சவால், ஹைட்ரஜனை எரியறதை நம்ம யாரும் ஹியூமன் ஐயால் பார்க்க முடியாது. அதை நமக்கு பார்க்க வைக்கிற மாதிரி நம்ம இன்வென்ட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ஃபியூலுக்கு ஒரு கலர் கொடுத்துருக்கேன், அக்வா ப்ளூ மாதிரி எரியற கலரை நீங்கள் பார்க்கலாம். நாலாவது, சேஃப்டி கேஸாக மாற்றிருக்கேன். இந்த கேஸை வந்து இங்கே கசிவு ஏற்பட்டாலோ அல்லது பைப் உடைஞ்சாலோ எந்த விதத்திலும் இது தீப்பிடிக்காது. நான் இப்போ சொன்னதை அனைத்தையும் உங்களுக்கு விரிவாக பின்னாடி இருக்கிற எல்லா இயந்திரங்களாலும் உங்களுக்கு செயல்முறை விளக்கமாக செய்து காமிக்கிறேன். உண்மையாகவே நீரிலிருந்து இவ்வளோ பெரிய மாசிவான கேஸ் எடுக்க முடியுமா? நமக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த இயற்கை கொடுத்துருக்கிறது. ஒரு லிட்டர் வாட்டரில் 1225 லிட்டர் கேஸ் இருக்குதுன்னு இது அறிவியல் பூர்வமான உண்மை. இப்போது உதாரணத்திற்கு வீட்டுக்கு சமைக்கக்கூடிய ஒரு சின்ன அடுப்பு தயார் பண்ணியிருக்கோம். அது 5 லிட்டர் வாட்டர் தான். 5 லிட்டர் தண்ணியில் 6225 லிட்டர் ஹைட்ரஜன் கேஸ் இருக்குது. அப்படிப்பட்ட இயற்கையான கேஸை ஃபியூலாக கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா எவ்வளோ பெரிய சக்தி நம்ம இயற்கை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த இயற்கையான சக்தியை நம்ம ஃபியூலாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இந்த கண்டுபிடிப்பினுடைய அர்த்தமே இயற்கையாக கொடுத்த தண்ணீரில் இருக்கிற எரிவாயை, அந்த சக்தியை நம்ம ஃபியூலாக பயன்படுத்தலாம். வீடுகளுக்கு மட்டுமல்ல, அப் டு மிகப்பெரிய தொழிற்சாலை வரைக்கும் பயன்படுத்தலாம். இதற்காக நம்ம கோலோ, சிஎன்ஜி கேஸோ, ஃபர்னஸோ, எல்பிஜியோ அது மாதிரி.